லைக்கா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குநர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபாமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குநர் ஏ ஆர் ஜிவா இயக்கத்தில் அனுபாமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்